lavender எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ராக்ரன்ஸு. இங்கே அசால்ட்டாக வளரும். ஒரே ஒரு கம்பு வாங்கி வச்சா போதும், அப்படி காடு மாதிரி படர்ந்துட்டு ஒரு ஒரு முறையும் அது வந்து பூத்து குலுங்கி நம்மளுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துரும். இந்த தடவையும் அப்படி தான் நல்லா பூத்து குலுங்கி இருந்தது. ஸோ 2 வாரம் முன்னாடியே இந்த வின்டர்லாம் வந்து இதெல்லாம் அழியிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை பறித்து ப்ரிசர்வ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கிற பூ மட்டும்தான் எடுத்தேன். சூரிய ஒளியில் காஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து மணம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து டை பண்ணிவிட்டு ஒரு டார்க்கான ஒரு கூல் பிளேஸில் வச்சு உள்ள ரூம்குள்ளே வச்சு தான் காய வைக்கணுன்றதுனால நான் வந்து ரூம்குள்ளே வச்சுட்டேன். இப்போ 2 வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி எடுத்தால் ஒரு பர்ஃபெக்ட் டைமாக இருந்தது. நல்லா காஞ்சு அந்த ஸ்டெம்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அது உதிர்ந்துருந்தது. அதனால நான் என்ன பண்ணினேன்னா ஒரு ஜார் எடுத்துகிட்டு அதில் 3/4 இந்த உதிர்ந்த பூக்கள் எல்லாத்தையுமே உள்ளே போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், தேங்காய் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணலாம். ஆனால் நம்மளோடது கோகோனட் ஆயில் ஆச்சே, அதனால் வந்து எனக்கு கோகோனட் ஆயில் தான் பிடிக்கும். அதனால் கோகோனட் ஆயிலே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது போடும் போதே கொஞ்சம் நுணுக்கி போட்டால் வாசம் நல்லாயிருக்கும், அப்போயே ஆயில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். அதனால் நான் போடும் போதே கொஞ்சம் நுணுக்கி நுணுக்கி தான் போட்டேன். ஆனால் அப்போவே என் கையெல்லாம் வந்து நல்ல ஒரு lavender வாசம் அடிச்சது. இப்போ இது கூட தேங்காய் எண்ணெய் போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து இந்த டபுள் பாயில் மெத்தடில் தான் நான் பண்ணேன் இன்றைக்கி. அதாவது தண்ணி வச்சுட்டு தண்ணிக்கு மேலே இந்த பாட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஸ்லோ குக்கில் போட்டு ஒரு 3 ஹவர்ஸ் இல்லைனா 4 ஹவர்ஸ் வச்சுட்டோன்னா அப்படியே அந்த இன்ஃப்யூஸ் ஆகிடும் நல்லா. இப்போது ஒரு சூப்பரான வந்து lavender க்ரீம் ரெடி. அப்படி போட்டால் அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருந்துச்சு. செம்மையான ஆர்கானிக் சூப்பர் க்ரீம்.